மஞ்சள் நிற தொட்டால் சுருங்கி. இதனோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் முட்களே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்லாம் இதை வந்துட்டு இதோட இலைகளை வந்துட்டு சேலட்டில் போட்டு யூஸ் பண்ணி அவங்க வந்து உணவுக்கு பயன்படுத்தி சாப்பிடுவாங்க. இதில் வந்து காய்கள் வரும். அந்த காய்கள் வந்து கொத்து கொத்தாக அழகாக இருக்கும். பச்சை நிறத்தில் அந்த காய்கள் இருக்கும். பாருங்கள், இதுதான் வந்து காய்கள். அவரைக்காய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இதோட மேல் பகுதி, அதாவது இந்த வரம்பு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது வந்து நன்றாக விளைந்த காய். அடுத்து வந்து நன்றாக விளைந்த காயில் விதைகள் இருக்கும். அது வந்து இப்படி தான் இருக்கும். இதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து காஃபி கொட்டை நிறத்தில் விதைகள் அழகாக வழவழன்னு ரொம்ப செழுமையாக இருக்கும். விதைகளில் எண்ணெய் தடவுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பளபளப்போடு இருக்கும். இப்போது இந்த செடியை வந்து நம்ம வந்து தண்ணியிலையும் வளர்க்கலாம், தரையிலையும் வளர்க்கலாம், அதாவது மண்ணுலேயும் வளர்க்கலாம். தண்ணியில் வளர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக ஒன்று வந்து உருவாகும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியில் மிதக்கிறதுக்காக ஒரு ஸ்பாஞ்சு டைப்பில் இந்த மாதிரி மென்மையான ஒரு வெண்மையான பகுதி ஒன்று உருவாகும். இதனால் வந்து தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கும். இது மேலே நிறைய மொட்டு வச்சு அது காய்கள் வந்து அது அப்படியே விதைகளாக. தரையில் வச்சு வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பகுதி இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும். இப்போ இதை நம்ம தண்ணியில் வளர்க்குறோம் அப்படின்னாக்கா அல்லி தாமரை எப்படி வளர்க்குறோமோ அது மாதிரி தான் வளர்க்கணும். ஒரு தொட்டி எடுத்துக்கலாம். அந்த தொட்டி வந்து மூணு பகுதியாக நீங்கள் பிரிச்சுக்கணும். ஒரு பகுதி வந்து சாண எரு, மண்புழு உரம் இந்த மாதிரி ஏதாவது நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா மண் வச்சு நிரப்பிக்கணும். அது தோட்டத்து மண்ணோ களிமண் செம்மண் இப்படி எது வேணாலும் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மண் மண் போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து என்ன செய்கிறீங்கன்னா அப்படியே மண்ணில் வந்து அழகாக சொருகி விட்டுடணும். அல்லியில் எப்படி நடவு பண்ணுவோமோ அதே மாதிரி தான் சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் நிரப்பிடணும். நிரப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கணுக்களுக்கு கணுக்கள் வந்து புது வேர் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா புது கிளைகளும் துளிர் விட்டு வரும். இது மூலமாக இதை நம்ம அழகாக வளர்த்துக்கலாம். இந்த செடி வந்துட்டு கட்டிங்ஸ் மூலமும் நல்லா வளரக்கூடியது தான், விதைகள் மூலமும் நல்லா வளரக்கூடியது தான். இந்த செடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.